வணக்கம். இது Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நுகேகொட பேரணியில் பின்வாங்கிய பிரதான எதிர்க்கட்சிகள். அரகலய போராட்டத்தை ஜனநாயக ரீதியிலே கட்டுப்படுத்தினோம், ரணில் சூளுரை. தெற்கில் பெருமளவு போதைப் பொருள், முன்னாள் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் கைது. திருகோணமலையில் சட்டவிரோதமாக புத்தர் சிலையை வைத்த நபரை கைது செய்ய நடவடிக்கை. யுக்திய நடவடிக்கையால் மனித உரிமை மீறல், நட்டஈட்டு மனுவிற்கு அனுமதி. யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. நாடு முழுவதும் திரிபோஷாவுக்கு கடுமையான பற்றாக்குறை. பிரித்தானியாவில் தொடரும் நெருக்கடி, நாட்டை விட்டு வெளியேறும் செல்வந்தர்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிராக சில கட்சிகள் இணைந்து முன்னெடுக்க உள்ள பேரணி இன்று நுகேகொடையில் நடைபெறவுள்ளது.
இந்த பேரணியில் பெருந்திரளான மக்கள் பங்கேற்பார்கள் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அறிவித்துள்ள நிலையில் நாட்டில் பல பகுதிகளில் உள்ளவர்கள் நுகேகொடை அழைத்து வரப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசு ஆட்சிக்கு வந்து ஓராண்டு கடந்த நிலையில் நாட்டு மக்களுக்கு வழங்கும் வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு வலியுறுத்தியே இந்த போராட்டம் நடத்தப்படுவது என்று ஏற்பாட்டாளர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். அத்துடன் அரசின் ஜனநாயக விரோத செயல்கள், அடக்குமுறை என்பவற்றுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர்கள் அறிவித்துள்ளனர். எதிர்க்கட்சிகள் கூட்டிணைந்து மாபெரும் மக்கள் குரல் என்ற தொனிப்பொருளின் கீழ் அரசுக்கு எதிராக பேரணியை நடத்தினாலும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இதில் பங்கேற்கவில்லை. நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியும் தாம் கலந்து கொள்ளப் போவதில்லை என அறிவித்துள்ளது. மலையகத்தில் உள்ள பிரதான இரு கட்சிகளான இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியும் இந்த பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை என அறிவித்துள்ளது. விமல் வீரவன்ச, சம்பிக்க ரணவக்க, திலித் ஜெயவீர உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்களும் இந்த பேரணியில் பங்கேற்க மாட்டார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பிவிதுருஹல உறுமய உள்ளிட்ட கட்சிகளும் அவற்றுக்கு சார்பான அமைப்புகள் மற்றும் தொழிற்சங்கங்கள் மாத்திரமே இதில் பங்கேற்க உள்ளன.
நாட்டில் இடம்பெற்ற அரகலய போராட்டத்தை ஜனநாயக ரீதியில் கட்டுப்படுத்தியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் எல்லாவற்றையும் நடைமுறைப்படுத்தியதால் எங்களால் இந்த நாட்டில் ஜனநாயகத்தை பாதுகாக்க முடிந்தது. பங்களாதேஷிலும் ஒரு பிரச்சினை ஏற்பட்டது. அங்கு வீதியில் இறங்கியவர்கள் மீது கடைசியில் அரசாங்கம் சுட வேண்டியதாயிற்று. எங்களுக்கு ஏற்பட்ட அளவுக்கு கடுமையான பிரச்சினை அவர்களுக்கு இல்லை. எவ்வாறாயினும் ஜனநாயகத்தினூடாக அதை பாதுகாக்க நாங்கள் செயற்பட்டோம். எங்களால் அதை செய்ய முடிந்தது. உலகிலேயே இப்படிப்பட்ட வெற்றிகரமான ஒடுக்குமுறை எங்கேயும் நடந்திருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. நாம் செல்ல வேண்டிய பாதை நாமே உருவாக்கிக் கொள்ள வேண்டும்.
வெளியில் இருந்து சொல்வது போல் இவற்றை செய்ய முடியாது. எமது பிராந்தியமான ஆசியாவில் இந்த போராட்டங்களுக்கு பின்னால் சக்திகள் இருக்கின்றனவா என்று இப்போது ஒரு கேள்வி எழுந்துள்ளது. நாம் இதற்கு அடிபணியாமல் இந்த பிரச்சனையை நாமே தீர்த்து கொள்ள முடிந்தது. பொருளாதாரத்தை சீர் செய்தோம். நாடு முழுவதும் உரத்தை கொடுத்தோம். உணவு கொடுங்கள், எரிபொருள் கொடுங்கள் என்று கேட்டார்கள். இந்த மூன்று தேவைகளையும் பூர்த்தி செய்தோம். ஜனநாயகத்தை பாதுகாக்க சொன்னார்கள், அதையும் செய்தோம். ஊழலை ஒழிக்க சொன்னார்கள், ஊழல் எதிர்ப்பு சட்டத்தை நிறைவேற்றினோம். ஆசியாவிலே பழமையான ஜனநாயக நாடுகளில் ஒன்றாகத்தான் இலங்கை விளங்குகின்றது. நாம் இதை போற்ற வேண்டும், இதை பாதுகாக்க வேண்டும், இதை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். இது எந்த ஒரு அரசாங்கத்தினதும் கடமையாகும். அதை செய்யாவிட்டால் எங்களால் ஆட்சி செய்ய முடியும் என்று எந்த ஒரு அரசாங்கமும் சொல்ல முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார்.
பன்னல பிரதேச சபையின் முன்னாள் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தெற்கு கடற்கரைக்கு அப்பால் கடலில் போதைப்பொருள் கொண்டு சென்ற பல நாள் மீன்பிடி படகை இடைமறித்து அதன் 6 பணியாளர்களை கைது செய்த சம்பவம் தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் நேற்று தெற்கு கடலில் தடுத்து நிறுத்தப்பட்ட இந்த பல நாள் மீன்பிடி கப்பல் பின்னர் தங்காலை மீன்வள துறைமுகத்துக்கு கொண்டுவரப்பட்டது. இதிலிருந்த 6 உள்ளூர் கடற்தொழிலாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். 15 பொதிகள் படகில் இருந்ததாக கூறப்படுகின்றது. அதில் 300 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் 100 கிலோகிராம் ஐஸ் என்பன இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் மீன்பிடி படகில் இருந்த 2 புத்தம் புதிய துப்பாக்கிகள், ஒரு ரிவால்வர் மற்றும் 9 மில்லிமீட்டர் பிஸ்டல் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டன.
திருகோணமலையில் புத்தர் சிலையை வைத்த சம்பவத்தில் முக்கிய பங்கு வகித்த துலார குணதிலக்க என்பவர் மீது குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணையை ஆரம்பித்துள்ளது.
சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கையின் கீழ் அவர்கள் கைது செய்யப்படலாம் என்று உயர்மட்ட பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இனமுரண்பாட்டை தூண்டுதல் மற்றும் அந்த நேரத்தில் விகாரைக்கு சென்று அரசாங்க அமைச்சர்களை துன்புறுத்த மக்களை தூண்டுதல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. அவர் பல முன்னாள் அமைச்சர்களின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றியுள்ளார். அத்துடன் கடும்போக்குவாத செய்திகளை வெளியிடும் சிங்கள இணையதளம் ஒன்றையும் அவர் இயக்கி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கடந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் யுக்திய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட போது எந்த ஒரு நியாயமான காரணமும் இன்றி கிராண்ட்பாஸ் போலீசாரால் தம்மை கைது செய்து போதைப்பொருள் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டி விளக்கமறியலில் வைத்ததன் மூலம் தமது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டதாக 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கோரி தந்தை மற்றும் மகன் ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை மனித உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் நேற்று அனுமதி வழங்கியுள்ளது.
இந்த மனுவை கிரான்பஸ் பிரதேசத்தைச் சேர்ந்த வர்த்தகர்களான தந்தையும் மகனும் மொஹமட் சுலைமான் மற்றும் இஃப்தான் ரஹ்மத்துல்லா ஆகியோர் தாக்கல் செய்துள்ளனர். இந்த மனு தொடர்பாக ஆரம்ப கட்டத்தில் தகவல்களை உறுதி செய்த பின்னர் நீதி அரசர்களான யசந்த கோதாகொட, சோபித ராஜகருணா மற்றும் மேனகா விஜயசுந்தர ஆகியோர் அடங்கிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மனுதாரர்கள் குறிப்பிடுகையில், யுக்திய நடவடிக்கை அமுலில் இருந்த கடந்த வருடம் மார்ச் மாதம் 14ஆம் தேதி தாம் வசித்த அடுக்குமாடி குடியிருப்புக்கு வந்து சோதனையிட்டு தம்மை தாக்கி கைது செய்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றதாக குறிப்பிட்டுள்ளனர். பின்னர் போதைப்பொருள் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டி தம்மை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி விளக்கமறியலில் வைத்ததாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதன் பிறகு நீதிமன்றத்தால் தாம் பிணையில் விடுவிக்கப்பட்டு பின்னர் குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுவிக்கப்பட்டதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பிரதிவாதிகளில் இந்த நடவடிக்கையால் தமது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு, அதற்காக ரூபா 10,000 கோடி நட்டஈடு வழங்குமாறு உத்தரவிடுமாறும் மனுதாரர்கள் மேலதிகமாக உயர்நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஆங்கங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலையில் வேளை பனிமூட்டமான நிலை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
நாடு முழுவதும் உள்ள பல மகப்பேறு மற்றும் சிறுவர் வைத்தியசாலைகளில் திரிபோஷாவுக்கு கடுமையான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது.
மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவ தொழிற்சங்க சம்மேளன தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ இதனை தெரிவித்துள்ளார். தற்பொழுது நிலவும் இந்த தட்டுப்பாடு காரணமாக திரிபோஷா குறிப்பிட்ட சில பிரிவினருக்கே வழங்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி தற்பொழுது 3 வயதுக்கு மேற்பட்ட மிக கடுமையான போஷாக்கு குறைபாட்டுள்ள குழந்தைகளுக்கும் அத்துடன் இரும்புச்சத்து குறைபாட்டுள்ள தாய்மார்கள் மற்றும் குறைந்த எடையுள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு மட்டுமே திரிபோஷா வழங்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த பல வருடங்களாக 3 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு திரிபோஷா வழங்கப்படவில்லை என்றும் இந்த திட்டம் மீண்டும் தொடங்கப்படும் என அதிகாரிகள் அறிவித்த போதிலும் இதுவரை அரசாங்கம் அதனை நடைமுறைப்படுத்த தவறிவிட்டதாகவும் வைத்தியர் சஞ்சீவ தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியாவில் வாழும் இந்திய வம்சாவளி செல்வந்தர்கள் பலர் தொடர்ந்து பிரித்தானியாவை விட்டு வெளியேறி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தொழிலதிபர்களும் திறமையான வல்லுநர்களும் பிரித்தானியாவை விட்டு துபாய் அல்லது இந்தியாவுக்கு செல்ல திட்டமிட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டின் பாதீட்டில் வரிகள் தொடர்பில் செய்யப்பட்ட மாற்றங்கள் காரணமாக பல தொழிலதிபர்களுக்கு செலவுகள் அதிகரித்துள்ளன. இந்த ஆண்டுக்கான பாதீட்டுக்கு தயாராகும் நிலையில் பிரித்தானியா தனது வரி கொள்கைகள் குறித்து கவனம் பரிசீலிக்க வேண்டிய அவசியமாகின்றது. பாதீட்டில் மேலும் வரிகள் விதிக்கப்படலாம் என்பதால் செல்வந்தர்கள் பிரித்தானியாவை விட்டு வேறு நாடுகளுக்கோ அல்லது தங்கள் சொந்த நாட்டுக்கோ திரும்ப திட்டமிட்டு வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நுகேகொட பேரணியில் பின்வாங்கிய பிரதான எதிர்க்கட்சிகள். அரகலய போராட்டத்தை ஜனநாயக ரீதியிலே கட்டுப்படுத்தினோம், ரணில் சூளுரை. தெற்கில் பெருமளவு போதைப் பொருள், முன்னாள் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் கைது. திருகோணமலையில் சட்டவிரோதமாக புத்தர் சிலையை வைத்த நபரை கைது செய்ய நடவடிக்கை. யுக்திய நடவடிக்கையால் மனித உரிமை மீறல், நட்ட ஈட்டு மனுவிற்கு அனுமதி. யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. நாடு முழுவதும் திரிபோஷாவுக்கு கடுமையான பற்றாக்குறை. பிரித்தானியாவில் தொடரும் நெருக்கடி, நாட்டை விட்டு வெளியேறும் செல்வந்தர்கள்.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.